ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வண்டியை பற்றி பார்க்க போகிறோம். என் வண்டி ரொம்ப நாளாக ஆக்சிலேட்ரு ஸ்டார்ட் பண்ண உடனே ஆக்சிலேட்ரு உரு உருன்னு ரைஸ் ஆகிட்டே இருக்குது ஓவராக. அதை எப்படி இன்றைக்கி சரி பண்ணலான்றதை இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது 10ஆம் நம்பர் ஸ்பேனர். இந்த ஸ்பேனர் வச்சு தான் இப்போ நம்ம டைட் பண்ண போகிறோம். வாங்க அதுக்கு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வண்டியை ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் வண்டியை. கேட்குதா சத்தம்? அதுவாக வண்டி ரொம்ப ஓவராக ரைஸ் ஆகுது. அதனால் கீரை குறைச்சாலும் என்ன பண்ணாலும் வந்து வண்டி ரைஸ் ஆகிட்டே இருக்க, எங்கேயாவது போய் முட்டிடுவோமோன்னு பயமாக இருக்குது. சரி, இன்றைக்கி அதை பார்த்து ஒரு வீடியோவை போட்டுருவோம் அப்படின்ட்டு வீடியோ போட வந்தாச்சு. வாங்க இன்றைக்கி அதை எப்படி சரி பண்ணுறதுன்ற. ஃபஸ்ட்டு உங்கள் வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்குவாங்க. இப்போ நம்ம அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறன்றதை பார்ப்போம். உங்கள் வண்டி டேங்குக்கு கீழே இப்படி ஒரு இது இருக்கா, இதுதான் வந்து ஆக்சிலேட்டர் கேபிள், அதில் உள்ள கனெக்ஷன். இந்த கேபிளில் இந்த ஸ்க்ரூவை நீங்கள் லூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆக்சிலேட்டரை உரும்புறது சரியாயிடும். வாங்க அதை எப்படி லூஸ் பண்ணுறான்றதை பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ வண்டியை ஆன் பண்ணிக்குவோம். ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணால் தான் தெரியும். வாங்க ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்க்ரூவையும் அதே மாதிரி டைட் வச்சுக்குவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வண்டி நார்மலாக ரைஸ் ஆகிட்டு இருக்கு. வாங்க இப்போ அதை நம்ம ஒழுங்காக ரைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. டாடா.